எல்லா விஷயத்திலும் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. நல்ல அறிவு, நல்ல சிந்தனை, நல்ல கணக்கு, 4 பேருக்கும் துவண்டு போகாத அளவுக்கு அந்த கணக்கை போட்டு கொடுக்கின்ற விதம். இந்த ஆவணி மாதத்தில் கோவில் குளம் அதனால் செலவுகள் உங்களுக்கு வர வேண்டும். அதை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். யாரையும் எதிர்த்தோ அவங்களுக்கு முரண்பாடாக பேச தெரியாது. உங்களுக்கு ஸ்கின்னில் ப்ராப்ளம் வரும். ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறதுனால உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். வணக்கம் அன்பு நேயர்களே, அற்புதமான இந்த கன்னியாராசி நேயர்கள், சாஸ்திர கணக்கை பார்த்தா தேடி போய் நட்பு கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் பொருந்திய ராசி தான் கன்னியாராசி. ஆனாலும் அவர்கள் ஏனென்றால் எல்லா விஷயத்திலும் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அதே மிதுன ராசியில் இருக்கும்போது புதனுடைய வீடு தான், இப்பொழுது இங்கேயும் புதனுடைய வீடு தான். இங்கே பாருங்கள், அந்த புதனுக்கு மூல திரிகோணமாகுது, ஆட்சி ஆகுது, மூலத்திரிகோணமாகுது, அங்கேயே உச்சமாகுது. இந்த மூன்று வகையான சக்தி படைத்த அந்த புத பகவான் உங்களை கன்னியாராசியில் இருக்கும்போது நல்ல அறிவு, நல்ல சிந்தனை, நல்ல கணக்கு, 4 பேருக்கும் துவண்டு போகாத அளவுக்கு அந்த கணக்கை போட்டு கொடுக்கின்ற விதம். நீங்கள் பிறருக்கு எதிர்பாராத அவங்களுக்கு உதவி செய்கிறதா நீங்கள் போகிறதுனால உங்களுக்கு நிறைய கெட்ட பேர் இருக்கும். ஏன்னு கேட்டால் அவங்க நல்லா இருக்கணும் தானே செஞ்சேன், எனக்கு ஏன் அந்த பிரச்சனைனா அந்த பத்துக்குடைய கர்மஸ்தானத்துக்குடைய அதே புதன் கெட்ட பேர் தான் எடுப்பான். அதுக்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்கான், கூடையே கேது இருக்கான். ஆகையினால கோவில் குளங்கள் சுற்றி கொண்டு தான் இருப்பீர்கள். இந்த ஆவணி மாதத்தில் கோவில் குளம் அதனால் செலவுகள் உங்களுக்கு வர வேண்டும். அதை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். உங்களுடைய மூதாதையர்களுக்கு நீங்கள் தர்ப்பணங்கள் செய்வதும் அவர்களை எண்ணி தர்ப்பணம் என்றாலே எண்ணி பார்த்தல் என்ற அர்த்தம். அப்பா, அப்பாவின் அப்பா, அப்பாவின் தாத்தா, அம்மா, அம்மாவின் அம்மா, அம்மாவின் பாட்டி. அதே போல் இது அப்பாவை சார்ந்தது. அம்மாவை சார்ந்த அம்மா, அம்மாவின் பாட்டி, அம்மாவின் பாட்டிக்கு பாட்டி. அதே போல் அம்மாவுடைய மாமியார், அம்மாவுடைய மாமியாரின் மாமியார். அப்போ எத்தனை தலைமுறைகள் நம்ம அங்கே சிந்தையில் கொண்டு வரோம். ஒருத்தன் இறந்து போட்டான்னு சொன்னால் எப்படி இறக்குறான்? நினைவில்லை, தட்டி பார்க்குறான், பேசலை, இறந்துட்டான்னு சொல்கிறான். அப்போ அந்த நினைவாற்றலை கொடுக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது தான் புதன். அறிவுக்குடையவன், ஆனந்தத்துக்குடையவன். எப்பொழுதும் இந்த ராசிக்காரர்கள் ஒன்று சிரிச்சுக்கிட்டே அழுவாங்க, இல்லை அழுதுகிட்டே சிரிப்பாங்க. இந்த ஆற்றல் அவங்களுக்குள்ளே இருக்கும். ஆகையினால இவங்க ஒரு அறிவின் நுட்பமாக இருக்கிறதுனால இவங்க யாரையும் எதிர்த்தோ அவங்களுக்கு முரண்பாடாக பேச தெரியாது, பேச தெரியாமல் பேசிடுவாங்க. ஆனால் சத்தியத்தை தான் பேசுவாங்க, உண்மையை தான் பேசுவாங்க. பேசினாலும் அவங்களுடைய உடலும் அசைவும், அதாவது அசதியாலையும் அவர்களுடைய செய்யக்கூடிய ஸ்பீடு அந்த அதனாலையும் இவங்களுக்கு அவங்கவுங்க ஜாதகப்படி அவங்களுக்கு நடக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் பச்சை கலர் ட்ரெஸ்ஸு வாங்கி போடுங்க. பச்சை கலர் ட்ரெஸ் நல்லாயிருக்கும். எப்படியா இருந்தாலும் உங்களில் நிறைய செலவு ஆகும். இந்த மாதம் செலவாகிறது நல்லது தான், அது இயற்கை செலவாக இருக்கும். அதுக்கு தான் கோவில் குளம் பாருங்கள். இந்த மாதத்தை பாருங்கள், ஆவணி ஆகட்டும் வரும். அதே நேரத்தில் பண்டிகையெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். அதே நேரத்தில் வீட்டில் வந்து ஜோதி விளக்கேறிய ஆரம்பிச்சிடும். எப்போ ஆடி மாதத்தில் விளக்கேற்றி தண்ணியில் வச்சு தண்ணியில் விட்டு நம்ம ஆனந்தம் அடைஞ்சோமோ அதே மாதிரி ஆவணி மாதத்தில் வீட்டில் விளக்கேற்றி வச்சு சந்தோஷத்தை அடைவோம். அப்படி தான் அதே இந்த புரட்டாசி மாதம் என்று சொல்லக்கூடிய புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய விரதங்கள், அதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சக்திகள் எல்லாத்தையுமே நீங்கள் உள்ளடக்கி வாங்கி நடப்பதற்காக நம் முன்னோர்கள் இயற்கையாக உங்களை அனுபவிப்பதற்காக வழி வழியாக உங்களை தக்க வைத்திருக்கார்கள். ஏனென்றால் அதிகமான ஆனந்தம் அடைவோ அது கம்மியான ஆனந்தம் அடைவதற்கோ இயற்கை விடுவதில்லை. ஆனால் அவர்களுடைய கற்பனைக்கு ஏற்ப இல்லை அவங்க முன்ஜென்ம கர்மத்திற்கு ஏற்ப அவர்கள் அடைவதை அனுபவத்தில் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு ஸ்கின்னில் ப்ராப்ளம் வரும். ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். சொன்ன வாக்கை நிறைவேற்ற முடியலன்னு கஷ்டமாக இருக்கும். உங்களுடைய மூதாதையருடைய கனவுகள் நிறையா வரும். கனவின் மூலமாக நான் ஒவ்வொரு மாதமும் பலன் சொல்லும்போது அந்த பலனை அனுபவித்தவர்கள் மீண்டும் மீண்டும் ஐயா இதை எப்படி சொன்னீங்க, இது எப்படி இருக்குது சொல்லிட்டு அவங்க ஜாதகத்தை அனுப்பி எனக்கு ஓடுதளம் போட்டு கொடுங்க, எனக்கு அந்த ப்ரோக்ராமை நீங்கள் எனக்கு பண்ணி கொடுங்க அன்னு கேட்கும்போது அவங்க அனுபவமும் நான் சொல்ல அந்த கணக்கின் விதமும் நல்ல அனுபவ ரீதியாக காண முடியுது. ஆகையினால் நீங்கள் கணக்குக்கு பிரியமான இந்த கன்னியாராசி நேயர்களே, உங்களுக்கு 12ஆம் அதிபதி 12லே இருக்கிறார். அந்த 12ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். ஆறுக்குடையவர். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லக்கூடிய அந்த கெட்ட நிலையிலும் நல்லது செய்கின்ற ஆற்றல் இருக்குது. ஏன்னு கேட்டால் 7ஆம் அதிபதி பாதகாதிபதியாக இருந்தாலும் அவர் 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது 8 கூடையவனோட சேர்ந்து இவங்கெல்லாம் கெட்டவங்கெல்லாம் சேர்ந்து உங்களை பார்க்கறதுனால யாருக்கான தான தர்மங்கள் செய்யுங்க. நீங்கள் யாருக்காவது போய் உதவி செய்கிற ஒரு உண்மையை நீங்கள் உணர்ந்து அதை செய்யுங்க. திரும்பி பார்க்காதீங்க, நான் என்ன கொடுத்தேன்னு கணக்கு பார்க்காதீங்க. அது மாதிரி நிலையில் நீங்கள் உங்களை எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுடைய சத்தியமும் உங்களுடைய தர்மமும் உங்களை நிலைநாட்டும். ஏன்னு கேட்டால் உங்களுடைய எண்ணங்களை எப்படின்னா 4 பேர் நல்லா இருக்கணும், அவங்களோட அறிவை அவங்களே வீணாக்கும்பொழுது உங்களுக்கு பிடிக்காது. நீங்களே வாலண்டியராக போய் அவங்களுக்கு உதவி செய்வீங்க. அந்த உதவி செய்கிறத உணர்ந்து அவங்க நன்றி சொல்ல மாட்டாங்க, உங்கள் மேலே கோபம் தான் படுவாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க அதிக திட்டம் போட்டிருப்பாங்க, அல்ல ஒரு அவசரத்தில் போய் மாட்டுவதாக இருப்பாங்க. அப்போ நீங்கள் குறுக்கிடும்போது உங்கள் மீது தான் அந்த கோபம் கவனம் மாறுமே தவிர அவர்கள் செய்த தவறு என்பதை அவர்கள் உணர்வதற்கு பிறகு தான் உணர்வாங்க. அப்புறம் தான் மன்னிப்பு கேட்கறதுக்கு முயற்சி செய்வாங்க. அப்போ அவங்கள கண்டால் நீங்கள் எதுவுமே பேச மாட்டீங்க, அமைதியாக இருப்பீங்க. அப்படிப்பட்ட இந்த கன்னியாராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு 60% சிறப்பாக 80% வரையும் கொண்டுட்டு போகணும்னு ஒரு அளவுகளோட நம்ம உணர முடியும். அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் இந்த ஆவணி மாதத்தை நீங்கள் சீரும் சிறப்புமாக அன்போடும் சாந்தத்தோடும் மிக அற்புதமாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். வணக்கம்.